வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெள்ள மெள்ள, அத்தியாயம் 21. அகிலாவுக்கு தூக்கம் வரவில்லை. எத்தனை தரம்தான் புரண்டு புரண்டு படுப்பது? அப்பா இறந்து போன இந்த 4 மாசங்களில் தன் மனசை விவேகத்தோடு தேற்றிக்கொண்டு சகஜமாய் வீட்டில் வளைய வந்த அகிலாவுக்கு ஏனோ அன்று மட்டும் தூக்கம் வர சண்டி பண்ணியது. கண்களை மூடிக்கொண்டால் அப்பா நர்சிங் ஹோமில் படுத்திருந்ததும், சுவாமி எனக்கு கொல்லி போட வேண்டாம் என்றதும், கண்கள் செருகி கொண்டதும், நாக்கு இழுத்து கொண்டதும், கொரட் கொரட் என்று சுவாசம் மாறி போனதும் நினைவில் கூத்தாடி தூக்கத்தை விரட்டி அடித்து விட்டது. அப்பா பாடு தேவலை, நிமிஷமாய் போய்விட்டார். பாவம் அம்மா பூவோடும் பொட்டோடும் சுமங்கலி கோலத்தோடு தான் போய்விடுவோம் என்ற நம்பிக்கையில் மண் விழுந்து விட்டதால் அழக்கூட தெரியாதபடி பிரமை பிடித்து போனாள். சுவாமியை நினைக்கும் போது இத்தனை வருஷங்களாக தோன்றாத கசப்பு இப்போது அகிலாவினுள் தலை காட்டியது உண்மைதான். முன்பெல்லாம் எழும் பரிதாபம் இப்போது இல்லை. பெற்ற தாயின் தாலி துக்கத்தை பகிர்ந்து கொள்ள தெரியாத பிள்ளை இருந்தென்ன போயென்ன, தான் ஆடாவிட்டாலும் சதை ஆடும் என்பார்களே, எல்லாம் பொய்யா? வெறும் வசனம் தானா? சுவாமிக்கு நிச்சயமாய் சமாச்சாரம் போய்விட்டது. முதலில் தந்தி, அப்புறம் ஆயிரம்தான் மகாதேவனுக்கு கோபம் இருந்தாலும் அதற்காக புத்திரனை ஒதுக்குவது பாவம் என்று நினைத்த கிருஷ்ணன் ஹோட்டலிலிருந்து ஃபோன் செய்து பேசினார். விஷயம் தெரிந்தவன் முதலில் லவவேசம் வருத்தம் இல்லையாம். ஓ அப்படியா, போய்விட்டாரா, சரி என்னை என்ன பண்ண சொல்றேன் என்றானாமே. பிறகு என்னை பிள்ளை இல்லைன்னு அவரும் அவரை அப்பா இல்லைன்னு நானும் ஒதுக்கி விட்டு எத்தனையோ வருஷங்கள் ஆன பின்பு இனி எதற்காக இதையெல்லாம் புதுப்பிக்கணும்? அதான் நீங்கள் அகிலா எல்லாரும் இருக்கேல், இன்னும் வேறு யார் வேணும்? இத்தனை வருஷங்களாய் நெருங்கி இருந்த நீங்களே காரியங்களையும் கவனிக்கலாமே என்று பேசினானாமே. இந்த விவரமெல்லாம் அகிலாவுக்கு முதலில் ஏதும் தெரியாது. ரொம்ப நாட்களுக்கு பிறகே தெரியும். சுவாமியோட தொடர்பு கிடைக்கல என்று சொன்ன கிருஷ்ணன் மறுநாள் லலிதா அவள் குடும்பத்தோடு வந்த பிறகு இனியும் சுவாமிக்காக காத்திருக்க முடியாது, அவனுக்கு தகவல் போய் சேர்ந்ததே இல்லையோ என்று சொல்லி காரியங்களை ராமுவை வைத்து கொண்டு நடத்திவிட்டார். இந்த மட்டும் லலிதா பரவாயில்லை. கிரேக்கிய முறை தங்கி ஏதோ தன்னாலான உபகாரமாய் ஏதாவது செய்துவிட்டு வீட்டுக்கு புறப்பட்டு போய் சேர்ந்தாள். ஆனால் அவளும் தான் ஆகட்டும், என்னம்மா அப்பா இப்படி அகாலமாய் தவறிவிட்டார், சுவாமி நம் ஸ்நான பிராப்தி வேண்டாம்னு இருக்கான், ராமு படிப்பு முடிய 2 வருஷம் கிடக்கு, அப்புறம் பவானி கல்யாணம், என்னம்மா நீ பண்ண போற என்று ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, ம்ஹும், ஒன்றும் இல்லை. அப்பாவை எரித்த மறுநாள் கணவனையும் குழந்தைகளையும் ஊருக்கு அனுப்பினவள் ஏனோ தானோ என்று ஊர்வாய்க்கு பயந்து கொண்டு காரியங்கள் முடியும் வரை இருந்துவிட்டு தானும் புறப்பட்டு விட்டாள். என்னாலே உனக்கு இனி ஒரு கடுகத்தனை உபத்திரவம் இருக்காது. அதே போல உன்னாலும் எனக்கு வேண்டாம் என்பது போலவா? போகும் முன் சும்மாவாவது போனாளா? அவளாவது தன் பட்டி வாயை வைத்துக்கொண்டு சும்மா இருப்பதாவது. அப்பா இல்லாட்டா என்னம்மா, அகிலா இருக்கா, கிருஷ்ணன் மாமா இருக்கார், அப்புறம் உனக்கு என்ன குறை என்று சொல்லி புறப்பட்டாளே. அப்போது அவள் குரலில் இருந்தது பொறாமையா, அசட்டு ஆங்காரமா? தேதியை கேட்டு அதிர்ந்து போனவரில் வேதா மாமியும் ஒருவர். காட்ராக்ட் ஆபரேஷன் ஆகி சில நாட்களே ஆகியிருந்ததால் சென்னைக்கு வந்து சாரதாவுக்கு இதமாக இருக்க மனசு துடித்தாலும் உடம்பின் நிலை இடம் கொடுக்கவில்லை. மாமிக்கு பர்த்தியாய் 10 அன்று வெங்கடேஷும் தங்கமும் வந்தார்கள். டெல்லி எங்கே, மெட்ராஸ் எங்கே? இங்கே கோலாரிலே காரும் வீடுமாய் வாழும் சொந்த பிள்ளையே துக்கத்துக்கு வராத போது சொந்த பந்தம் என்று எதுவும் இல்லாத இவர்கள் வந்தது பெருசு தானே. கிரேக்கியமான கையோடு தங்கம் புறப்பட்டு போனாள். வெங்கடேஷ் கூடுதலாய் ஒரு வாரம் தங்கி பெரிய வீட்டில் ஒரு குடித்தனத்தை வகையாய் அமர்த்திவிட்டு சாரதா மாமியை பார்த்து கொள்ளுங்கள், எங்களுக்கு அம்மா மாதிரி என்று 100 தடவை சொல்லி சென்றான். கிருஷ்ணன் மட்டும் கூடவே இருந்து தலை பொறுப்பாய் காரியங்களை கவனிக்கவில்லை என்றால் எல்லாம் நாறி போயிருக்கும் அல்லவா? உடம்பு சரியில்லை என்று கேள்விப்பட்டு வந்தவர் ஹோட்டலில் அறை எடுத்துக்கொண்டு தங்கி பணத்தை கணக்கு பார்க்காமல் செலவழித்து ஒரு குந்துமனை வைதிக காரியத்தை குறைக்காமல் சிரத்தையாய் முனைந்ததை இப்போது நினைத்தாலும் அகிலாவுக்கு கண்களில் நீர் திரண்டது. எத்தனை பெரிய மனுஷர், பணத்தாலும் சௌகரியத்தாலும் அமர்க்களமாய் வாழ்பவருக்கு இப்படி 15 நாட்களுக்கு அல்லல் பட வேண்டும் என்று என்ன விதி? ஹோட்டலில் தங்கினார் என்று பெயர்தான், முழுக்க முழுக்க வீட்டிலே இருந்தார். காஃபியோ சாப்பாடோ அகிலா வற்புறுத்தி கொடுப்பதை மறுக்க முடியாமல் சாப்பிட்டாரே தவிரவும் தன் நெஞ்சுக்கு மிகவும் பிரியமான ஒருவரை இழந்த துக்கத்தில் அவர் தவித்து போனாரே. இது என்ன அபூர்வ பந்தம்! இது மட்டுமா? மகாதேவன் ரிட்டையர் ஆவதற்கு 2-ஓ 3-ஓ மாசங்கள் தான் பாக்கி இருந்ததால் அது விஷயமாக சந்தித்து பேச வேண்டியதை செய்து ப்ராவிடென்ட் தொகை மற்றும் கிராஜுவிட்டி போன்றவை எத்தனை எப்போது வரும் என்று தெரிந்து கொண்டு அவற்றை வாங்கி பேங்கில் போட வேண்டிய தினசில் போட்டதெல்லாம் அவரன்றி வேறு யார்? கிரேக்கியமாகி ராமு காலேஜுக்கு போக தொடங்கிவிட்டான். இவர்களும் மறுநாள் திருச்சிக்கும் புறப்பட்டார்கள். அகிலாவை அழைத்து ஆத்திலே மளிகை சாமான்கள் மற்றதெல்லாம் இருக்கா பாருமா, எது வேணுமோ அதை வாங்கிடலாம். இப்போ மனசு இருக்கிற நிலையிலே அம்மாவை இதுக்கெல்லாம் எதிர்பார்க்க கூடாது என்றதுமல்லாமல் 2 மாசத்துக்கு தேவையான சாமான்களை வாங்கி அடுக்கினாரே. இந்த முன் யோசனை யாருக்கு வரும்? பவானியையும் ராமுவையும் தனியாய் கூப்பிட்டு, இனியும் நீங்கள் குழந்தைகள் இல்லை, பொறுப்புடன் இருக்கணும், எதுவானாலும் எங்களுக்கு சொல்ல தயங்க வேண்டாம், சமர்த்தா இருங்கோ என்று கனிவுடன் புத்தி சொன்னார். மறுநாள் ஊருக்கு புறப்படும் முன் சமையல் கட்டில் அகிலாவை கட்டி கொண்டு புழிய புழிய சாரதா அழுத போது அங்கு வந்து நின்று பேசினார். எதுக்காக இப்படி கலங்குறீள் மாமி? உத்தமமான புருஷனோடு இத்தனை வருஷம் வாழ்ந்ததுக்காக பகவானுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். குழந்தைகளுக்கு இனி நீங்கள் தான் எல்லாம். நீங்களே இப்படி கலங்கினா அவளுக்கு யார் தைரியம் சொல்லுவா? நாங்கள் எல்லாம் எதுக்கு இருக்கோம்? மனசை தேத்திக்கணும். அகிலா இங்கே இருந்தால் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும்னா அவளை விட்டு விட்டு போகட்டுமா? உங்களுக்கு எது சௌகரியமோ அதுதான் எங்களுக்கு முக்கியம். என்ன புரியறதா? இதற்கு சாரதா சம்மதிக்காமல் தலையை வேண்டாம் என்று ஆட்டினாள். ஆயிரம் இருந்தாலும் அகிலா அவள் வீடு, கணவன் எல்லாவற்றையும் கணக்கில்லாமல் விட்டு விட்டு இங்கு இருப்பது எப்படி சாத்தியம்? அம்மா மேற்கொண்டு பேச தெரியாமல் தவித்ததும் மாமனார் முன் உட்கார மனசு இல்லாதவளாய் எழுந்து நின்றாலும் ஒரு பக்கமாய் முகத்தை திருப்பி விசுமினதும் இன்றுதான் நடந்தது போல கண்முன் படர உறக்கம் வராத அகிலா எழுந்து உட்கார்ந்தாள். முக்காலி மேல் இருந்து ஜக்கில் இருந்து ஜலம் எடுத்து குடித்தவள் ஜன்னல் அருகில் சென்று நின்று கொண்டாள். நிலா இல்லாத ஆகாயத்தில் எங்களை என்னே நின்று ஆசை காட்டும் நட்சத்திரங்கள் ஏகமாய் பொதிந்திருந்தன. 2 நிமிஷங்கள் போல நின்றவளின் கவனம் செடிகளை அசைத்து கொண்டு ஜிம்மி முணுகும் சப்தம் கேட்டு இருட்டை துழாவினாள். ராத்திரி அவிழ்த்து விட்டதும் 2 தடவை தோட்டத்தை சுற்றிவிட்டு இதுதான் அகிலாவின் படுக்கை அறை ஜன்னல் என்று புரிந்து இதன் அருகே தினம் படுப்பதற்கு இவளின் வாசனை வர அருகில் எழுந்து வந்திருக்கிறது. ஜிம்மி இவள் ஊரில் இல்லாத அந்த 15 நாட்களில் எல்லாரையும் அம்பலத்தில் நிற்க வைத்து விட்டதாம். ஒழுங்காய் சாப்பிடவே இல்லையாம். வைத்த சாதம் தட்டு தட்டாய் முகர்ந்து பார்க்காமல் கிடந்ததாம். பால் குடிக்க மன்றாட்டமாம். எந்நேரமும் ஊழ் என்று கத்தலாம். அதட்டினால் ஊளையிட்டு அழுது அட்டகாசம் பண்ணியதாம். அகிலா ஊரில் இருந்து வந்ததும் வராததுமாய் வித்யா விவரம் சொன்னாள். அம்மாவுக்கு ஒரு நாள் ரொம்ப கோபம் வந்துடுச்சு மணி. இது ராயில்லை பகல் இல்லைன்னு ஊளையிட்டுட்டே இருந்தது. சமாளிக்கிறதுக்குள்ளே தான் திண்டாடி போயிட்டேன். அகிலாவை கண்டதும் ஜிம்மி தலைக்கால் புரியாமல் கூத்தாடியது. எங்கேயோ என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டியே, நீ இல்லாமல் நான் ரொம்ப பரிதவிச்சு போனேன் என்று அது தன்னிடம் சொல்லி அழுவதாக அகிலா புரிந்து கொண்டாள். ஜிம்மி மெல்ல கிசுகிசுத்தாள் அகிலா. ம் ம்.
குரோட்டன் செடிகளில் புகுந்து முன்னங்கால்களை ஜன்னல் விளிம்பில் வைத்து முழு நீளத்துக்கு இருந்த திரை சீலைகளுக்குள் நீட்டியது ஜிம்மி. வடவா, எப்படியோ வாசனை பிடிச்சி வந்துடுறியா? முகத்தை தடவி குனிந்து அதன் நெற்றியில் மெல்ல முத்தமிட்டாள் அகிலா. ஜிம்மிக்கு குஷி பிறந்து விட்டது. ராகத்தோட வால் என்றது. ஈஸ், கத்தாதடா, கத்தி தூங்குறவரை எழுப்பிடாதே. தலையை சற்றே திருப்பி கணவனை பார்த்தாள் அகிலா. அவன் நிம்மதியான தூக்கத்தில் இருந்தான். இனியும் ஜன்னல் அருகே நின்றால் ஜிம்மி பெருசாய் கத்த தொடங்கும் என்று எண்ணம் எழ, போடா, நான் போய் தூங்கணும், நீ போ என்று மெல்ல சொல்லி அதன் தலையை திட்டிவிட்டு மறுபடியும் கட்டிலில் ஏறி படுத்து கொண்டாள் அகிலா. மணி என்ன? சைட் டேபிளில் இருந்த சின்ன கடிகாரம் 2 என்றது. பக்கத்தில் தூங்கும் கணவனை பார்த்தாள். நீல விடிவெளிக்கின் ஒளியில் அவன் அழகான முகம் பார்க்க பரவசமூட்டுவதாக இருந்தது. வலது கையை தூக்கி அவன் நெற்றியில் சரிந்திருந்த முடிக்கற்றைகளை விண்ணுக்கு தள்ளினாள். ஸ்ரீதரனே அவள் அறிந்த இந்த அந்த 5.5 வருஷ காலத்தில் அவனை பல கோணங்களிலிருந்து அகிலா பார்த்து விட்டாள். முதலில் தொட்டால் சினுங்கியாய், முன் கோபக்காரனாய், வெளியார் யாரிடமும் எவரிடமும் பழக விருப்பமில்லாதவனாய், அப்புறம் அகிலா மேல் சாய்ந்து கொண்டு அவளையே தன் ஊன்றுகோலாய் வாழ்க்கையில் அர்த்தமுமாய் பிடிப்பாய் வாழ்ந்த ஸ்ரீதரனாய், பிறகு கால்கள் விளங்கியவனாய், உலகத்தை புது உற்சாகத்தோடு பார்ப்பவனாய், தன் மேலேயே நம்பிக்கை வளர்த்து கொள்பவனாய். இந்த காலகட்டத்தில், அதாவது சுமார் 2 ஆண்டுகளுக்கு முன் கடை பொறுப்பை அவன் ஏற்ற பிறகு தன்னிடம் ஊனம் ஏதும் பிறர் காணும்படி இல்லை என்று உணர்ந்த பிறகு இரவில் அவன் அகிலாவிடம் நடந்து கொள்வதிலும் கொஞ்சம் கொஞ்சமாய் மாற்றங்கள் இருக்கவே செய்தன. இத்தனை வருஷங்களாய் தன்னால் இயலாது என்று ஒதுக்கிவிட்டதில் முனையும் ஆர்வம் எல்லாவற்றுக்கும் முழு மனசுடன் ஒத்துழைப்பு தந்தாள் அகிலா. ஆனால் பல சந்தர்ப்பங்கள் முயன்றால் மட்டுமே கணவர் நினைப்பதை கொஞ்சமாவது அவரால் செய்ய முடிகிறது என்பதை உணர்ந்த பிறகு கூடுமான வரையில் அதன் விளைவாக ஸ்ரீதரன் ஏமாற்றம் அடையாமல் இருப்பதில் அகிலா கவனமாக இருந்தாள். ஒரு நாள் மனசின் வேகத்துக்கு உணர்வுகளின் ஆட்டத்துக்கு உடம்பு ஈடு கொடுக்காததால் சோர்ந்து போன ஸ்ரீதரன் கேட்டான், என் குறை இன்னும் முழுமையாக சரியாக்கலையே அகிலா? எனக்கு அப்படி தோணலையே. பின் ஏன் என்னாலே சாதாரண ஆண் மாதிரி இருக்க முடியலை? உங்களுக்கு என்ன குறைன்னு நீங்கள் இப்படி அலட்டிக்கிறீர்கள்? நான் சந்தோஷமாகத்தானே இருக்கேன். நிஜமா? ம். அன்று ஸ்ரீதரன் திருப்தி அடைந்து விட்டான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல கடையிலிருந்து மெல்லிய புடவைகளையும் சின்ன பெண்கள் அணியக்கூடிய பிரா பேண்டிஸ் முதலியவற்றை ரகசியமாய் எடுத்து வந்து அவளை இரவில் அணிய செய்ய சொன்னதுண்டு.
கடையிலேயே அந்த மாடல் பெண் பொம்மைக்கு இந்த அமெரிக்கன் ஜார்ஜெட் புடவை உடுத்தியிருந்தது ரொம்ப அழகாக இருந்தது. நீ கட்டி காட்டேன் என்பான். நீ நைட் ட்ரெஸ் போட்டுக்கிறியா, வாங்கிட்டு வரேன் என்பான். அந்த லேஸ் பிரா எங்கே போட்டு காண்பி என்பான். அழகில்லாத என்னை சிங்காரிக்க வேண்டும் என்று எண்ணுகிறாரா, இல்லை தன் உணர்ச்சிகளை இன்னும் செம்மையாய் தூண்டிவிட என்னை தயார் பண்ண முயல்கிறாரா? அகிலா பல சமயங்களில் எண்ணியதுண்டு. அவளின் சந்தேகத்தை அதிகப்படுத்துவது போல ஒரு சமயம் ஸ்ரீதரனின் பிரீப் கேஸில் மேல்நாட்டு பெண்களின் படங்களை, தாம்பத்திய உறவு பற்றின கலர் படங்களை பார்த்தாள். உடம்பு பலம் அடைந்து விட்டதாலோ இவர் ஒரு ஆணுக்குரிய ஆசாபாசங்களோடு இருக்க பார்க்கிறார் என்பது புரிந்து, அதே சமயத்தில் இந்த பெண்களின் அழகோடு உடம்போடு நிறத்தோடு என்னை ஒப்பிட்டால் எனக்கு ஒன்றுமே இல்லையே, அது இவர் மனசை உறுத்துமோ என்று முதல் முறையாக அகிலா பயந்ததும் அன்று தான். மேற்கொண்டு இது விஷயமா அகிலா ஏதும் யோசனை பண்ணுவதற்குள் மகாதேவன் மாபாரமாய் மண்டையில் கலை போட்டுவிடவே அவள் இதையெல்லாம் அறவே மறந்து போனாள். அவள் திருச்சிக்கு வந்த பிறகும் தொடர்ச்சியாய் ஏதேதோ வேலைகள் அவள் கவனத்தை ஈர்த்துவிட்டன. உஷாவின் வளைகாப்பு, மறுமாதம் சீமந்தம் ஜானகியின் விருப்பப்படி அமர்க்களமாய் நடந்தது. எங்கள் அப்பா போய்விட்டார், அது அவர் தலைவிதி. அதுக்காக இந்த வீட்டுக்காரர்களும் தங்கள் மனசு சந்தோஷப்பட்டதையெல்லாம் ஒதுக்கி வைக்கிறது எதுக்காக என்றும், என் மூலமாய் நிறைவேறாத ஆசையை உஷாவை கொண்டாவது கடவுள் நிறைவேற்றுறாரே என்றும் நினைத்ததால் ஒரு கணம் கூட அப்பா போய் 2 மாதம் ஆகவில்லை தான் நான் எப்படி பெரிய கல்யாண வைபவங்களில் பங்கெடுக்கலாம் என்பது மாதிரியான அசட்டு எண்ணங்கள் அகிலாவினுள் தோன்றவில்லை. அவள் சுபாவப்படி அவள் இருந்தாள். சொல்லாமல் வேலைகளை இழுத்து போட்டு கொண்டு செய்தாள். பொறுப்பாய் நடந்து கொண்டாள். சிரித்த முகத்தோடு இருந்தாள். அவள் மனசுக்குள் அப்பாவை இழந்து வேதனை மண்டி கிடந்தாலும் அதை வெளியில் யாரிடமும் காட்டவில்லை. நான் வருத்தத்தோடு முகத்தை இம்முன்னு இம்முன்னு வச்சுக்கிறதாலே என்ன லாபம்? அப்பா போனவர் போனவர் தான். என் பிறந்தாத்து கவலையெல்லாம் மாமனார் தன் தோள் மேலே ஏற்றின்றுட்டார். இனி நான் துக்கப்படுறதுல என்ன அர்த்தம்? இந்த வீட்டிலே சுப காரியங்கள் நடக்கிறப்ப நான் சந்தோஷமாக இருக்கிறது தான் நியாயம், என் கடமையும் கூட. திட்டவட்டமாக தனக்கு தானே தீர்மானித்து கொண்ட அகிலா தொடர்ந்து சந்தோஷமாக இருக்க பண்ணும்படி இன்னொரு விஷயம் அமைந்தது. போன வருஷம் வித்யாவின் படிப்பு காரணமாய் வேண்டாம் என்று இவர்கள் தள்ளின கோயம்புத்தூர் வரன் வீட்டார் வழியே திரும்ப வந்தது தான் அது. எங்கள் பிள்ளை உங்கள் பெண்ணை பண்ணிக்க ஆசைப்படுறான். வெளியே பார்த்த மற்ற இடத்து பெண்களை இதனாலேயே வேண்டாங்கிறான். உங்கள் பெண்ணுக்கு படிப்பு அடுத்த மாதம் முடிய போகிறது. இப்போ நிச்சயதார்த்தத்தை பண்ணிடுவோம். அவள் பரீட்சை எழுதின பிறகு முகூர்த்தத்தை வைக்கலாம் என்று கோயம்புத்தூரிலிருந்து பிள்ளையை பெற்றவர் நேரே வந்து பேசிய போது ஜானகிக்கு வாயெல்லாம் பல். போன வருஷம் தட்டி போனது மீண்டும் கூடுவதில் ஏக சந்தோஷம். கோடீஸ்வர சம்பந்தி பிள்ளை MBA படித்துவிட்டு அப்பாவின் கம்பெனி ஒன்றில் மேனேஜிங் டைரக்டர். கண்ணுக்கு நன்றாக இருக்கிறான். அப்புறம் என்ன, படிப்புக்காக போன வருஷம் முகம் சுளிக்கிற வித்யா இப்போது சரி என்றாள். எண்ணி ஒரே வாரத்தில் நிச்சயதார்த்தம் கோயம்புத்தூரில் நடந்தது. கோயம்புத்தூரிலிருந்து திருச்சிக்கு வந்தால் இங்கே உஷாவுக்கு பிள்ளை பிறந்திருக்கும் செய்தி தேனாய் காத்திருந்தது. என் பேரன் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே நல்ல காரியத்தை நடத்திட்டு பிறந்திருக்கான். அவன் மகா அதிர்ஷ்டக்காரன் என்று நிறுத்தாமல் சிலாகித்தாள் ஜானகி. கார் கொள்ளாத சீர் சனத்திகளுடன் எல்லோரும் சென்னைக்கு புண்ணியவாசத்துக்கு போய் வந்தார்கள். கிடைத்த அவகாசத்தில் 2 நிமிஷம் அம்மாவை எட்டி பார்த்து வந்தாள் அகிலா. பரவாயில்லை, அம்மா தேறி கொண்டு விட்டாள். ராமுவும் பவானியும் சமர்த்தாக இருக்கிறார்களாம். சந்தோஷம். வித்யாவுக்கு நல்ல இடத்தில் சம்பந்தம் குதிர்ந்திருப்பதையும் வீட்டுக்கு பேரன் பிறந்திருப்பதையும் குறித்து தனக்கு உண்டான மகிழ்ச்சியை பலமுறை சாரதா சொன்னாள். உங்க மாமனார் குணத்துக்கு அவருக்கு எல்லாம் அமோகமாய் நடக்கும் அகிலா. நீங்க எல்லோரும் சௌக்கியமா இருக்கணும் என்று அம்மாவின் வாழ்த்தை பெற்றுக்கொண்டு ஒரு நாள் கூட பிறந்த வீட்டில் தங்காமல் அகிலா புக்ககத்து மனிதர்களோடு திருச்சிக்கு கிளம்பி விட்டாள். ஒன்றா இரண்டா எத்தனை வேலைகள் கியூ வரிசையில் நிற்கின்றன. வித்யா கல்யாணத்துக்கு எண்ணி 2 மாதங்கள் இருந்தன. வீட்டுக்கு ஒரே பெண், விதுரணியாய் செய்ய ஆசை. பணம் மனம் எல்லாம் இருக்கும்போது செலவுகளுக்கா பஞ்சம்? கோயம்புத்தூர் கோடீஸ்வரர் வளைக்கிற தினசில் கல்யாணம் அமைய வேண்டும் என்று ஜானகியின் விருப்பம். ஜமா என்று பச்சை கொடி காட்டிவிட்டார் கிருஷ்ணன். வீடும் தோட்டமும் பெருசாக இருப்பதால் வீட்டை சுற்றி 3 பக்கமும் கொட்டகை பந்தல் போட்டு அங்கே கல்யாணத்தை நடத்தினால் 500 பேர் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய மொட்டை மாடியில் இன்னொரு கொட்டகை போட்டால் சாப்பாடு கவலை இல்லை. காஜாமலையில் வேண்டிய நண்பர்கள் தங்கள் பங்களாக்களை மாப்பிள்ளை வீட்டார் இறங்க ஒழித்து கொடுக்க முன் வந்தனர். 3000 பத்திரிகைகளை அச்சடிக்க வேண்டும். விலாசம் எழுத கடையிலிருந்து 4 ஆட்களை வர சொல்லிவிடலாம். முதல் நாள் ஜானவாசத்துக்கு பதிலாய் ஹேமமாலினி டான்ஸ் டின்னர். மறுநாள் MS கச்சேரி. நாமகிரிப்பேட்டை கிருஷ்ணன் நாதஸ்வரம். சென்னையிலிருந்து சமையல்காரர் குழு வர வேண்டும். காஷ்மீர் குங்குமப்பூ, ஆப்பிள், மைசூர் சீரோட்டி, பதிர்பேணி, நெல்லூர் ஆவக்காய் இத்தியாதி இத்தியாதி என்று எந்த ஊர் எந்த பொருளுக்கு பேர் பெற்றதோ அங்கிருந்து அவற்றை வரவழைக்க கிருஷ்ணன் லிஸ்ட் போட்டார். கல்யாணத்துக்கு முழுசா 2 மாசங்கள் இருக்கையிலேயே கிருஷ்ணனும் ஜானகியும் விடிய விடிய கல்யாண ஏற்பாடுகளை பற்றி பேசியதில் அகிலாவும் உற்சாகத்துடன் பங்கெடுத்து கொண்டு ராஜா வீட்டு கல்யாணம் என்று படித்திருக்கிறோமே, அது இப்படிதான் இருக்குமோ என்று ஆச்சரியப்பட்டாள். இந்த பேச்செல்லாம் கேட்கிற சாக்கில் படிப்பை கோட்டை விட்டுடாத வித்யா, பரீட்சைக்கு ஒரு மாதம் கூட இல்லை, நீ படிக்காம கற்பனை பண்ணிட்டே இருக்கிறது எனக்கு தெரியும் என்று சமயம் கிடைத்த போதெல்லாம் தான் நாத்தனாரை கேலி பண்ணுவதும் அவள் போங்கமணி என்று கழுத்தை கட்டிக்கொள்வதும் இப்போ நினைப்பில் விரிய அகிலா குதிரைகள் சிரிப்பில் விரிந்தன. சந்தோஷமான விஷயங்களை பற்றியே தொடர்ந்து எண்ணியதில் சலனப்பட்ட மனசுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கவே தன்னை மறந்து உறங்கத் தொடங்கினாள் அகிலா. தூங்கி எழுந்து வழக்கம் போல வேலைகளை கவனித்துவிட்டு ஒன்றாய் காலை சிற்றுண்டி அருந்த வந்த மாமனாருக்கும் கணவருக்கும் பரிமாறினாள். பின் தானும் டிஃபன் அருந்திவிட்டு மாமியார் சொன்ன லிஸ்டுகளை எழுதுவதில் ஈடுபட்டாள். மணி 11 இருக்கும். கடைக்கு போன கிருஷ்ணன் மட்டும் தனித்து வீடு திரும்பினார். எனக்கு சொன்னமா, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நான் மெட்ராஸுக்கு கிளம்புறேன் என்றார். இன்னைக்கு என்ன திடீர் பயணம்? பந்தக்கால் முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சிட்டு திருவானைக்கா ஜோசியர் வரேன்னு சொல்லியிருக்கார். மாப்பிள்ளையோட வைர மோதிரம் டிசைனை மெழுகுலை பதித்து கொண்டு காற்றேன்னு பத்தர் சொல்லியிருக்கார். நீ என்ன திடீர்னு கிளம்புறேன்? நீ எல்லா விவரத்தையும் ஜோசியர்கிட்ட கேட்டு வச்சுக்கோ. மோதிர டிசைன் உனக்கு பிடிச்சதுன்னா எனக்கும் சரிதான். நான் நாளைக்கே திரும்பி வந்துடுவேன். ஜோசியர்கிட்டே நான் அவரை ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்க்கிறதாய் சொல்லு. என்ன இங்கே 2 எட்டுலே இருக்கு திருவானைக்கா. அது என்ன அப்படிப்பட்ட அவசர வேலையா? நாளைக்கு போகக்கூடாதா? வழக்கமாய் தன் சென்னை பயணங்களை பற்றி ஜானகியிடம் விரிவாக ஏதும் கிருஷ்ணன் கூற மாட்டார். ஆனால் அன்றைக்கு மனசு என்னமோ சந்தோஷமாய் இருந்ததால் பேசினார். அப்படி அவசரம் இல்லாட்டா நான் போவேனா ஜானகி? வெளிநாட்டுக்கு அனுப்புகிற நம்ம ஜவுளிகளை கூட்டி கூடுதலாய் அனுப்ப யோசனை இருக்கு. இது விஷயமா டெல்லிக்கு போய் அதிகாரி ஒருத்தரை பார்க்க வேண்டியிருந்தது. தெய்வாதீனமா இன்னைக்கு அவரே மெட்ராஸுக்கு வரார். போய் பார்த்து பேசிட்டால் டெல்லி அலைச்சல் மிச்சம். அப்புறம் கார்த்தாலே வெங்கிட்டுவோட பேசிட்டு இருந்தேன். அவன் பிள்ளைக்கும் பவானிக்கும் பொருந்தி இருக்காம்.
ஜாதகங்கள்
சொல்லி வச்ச மாதிரி நேற்று ஆஃபீஸ் வேலையாக தூத்துக்குடியிலிருந்து என் பிள்ளை மெட்ராஸுக்கு போயிருக்கான். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கு, பெண்ணும் பிள்ளையும் பார்க்க முடியுமான்னு அவனே என்கிட்ட கேட்டான். இப்போ புறப்பட்டா 4 மணிக்கு நான் போய் சேர்ந்துடுவேன். பிள்ளையாண்டாரை அழைச்சிட்டு போய் கிட்டே இருந்து பவானியை காட்டி என்னடா பிடிச்சிருக்கான்னு முகத்துக்கு நேரே கேட்டுடுவேன். மனசுக்கு பிடிச்ச கல்யாணம் நிச்சயமானால் நம்ம வித்யா கல்யாணத்தோடு சேர்த்தே நடத்திடலாம். பாவல தகப்பன் இல்லாத பெண், அவளும் நம்ம ஆத்து குழந்தை தானே. ஒரு வழி பண்ணிவிட்டால் என் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். சொன்னபடியே கிருஷ்ணன் கிளம்பிவிட்டார். அம்னியிடமும் ஊரிலிருந்து வந்த தம்பி கணேசனிடமும் இந்த மனுஷர் மாதிரி வேறு யாராவது இருப்பாளா?
ஊருக்கு செல்ல வேண்டியதுதான். அதுக்காக சொந்த பெண் கல்யாண காரியங்களை கவனிக்காமல் இப்படியா ஓடுவார் என்று அங்கலாய்த்து கொள்ள ஜானகி தவறவில்லை. மாமியார் சொல்வதில் உண்மை இருப்பதாகவே அகிலாவுக்கு தோன்றியது. இங்கு வித்யா கல்யாண காரியங்கள் எவ்வளவு முக்கியம், அதை விட்டு விட்டு இப்படி காலில் வெந்நீரை கொட்டி கொண்டு பறக்கிறாரே என்று வருத்தமாக கூட இருந்தது. திருவானைக்கால் ஜோசியர் வந்தார். நகை பத்தர் வந்தார். இன்னும் என்னென்னவோ என்னென்னவோ வேலைகள் அன்று முழுவதும் சரியாக இருந்தது. இரவு சாப்பாடு முடிந்து அக்கடா என்று ஹால் சோஃபாவில் கணவனுடனும் மாமியார் வித்யாவுடன் அகிலா வந்து உட்கார்ந்த போது டெலிஃபோன் மணி கிணுகிணுத்தது. ஸ்ரீதரன் எடுத்து பேசினான். மதுராந்தகத்திலிருந்து ட்ரங்காலாம். ஒரு நிமிஷம் பேசுவதற்குள் ஐயோ என்று உரக்க அலறினான். அவன் பேச்சிலிருந்து கிருஷ்ணன் போன கார் விபத்துக்குள்ளாகிவிட்டதும் செங்கல்பட்டு ஆஸ்பத்திரியில் அவர் அட்மிட் ஆகியிருப்பதும் நிலைமை ரொம்ப கவலைக்கிடமாக இருப்பதும் மற்றவர்களுக்கு தெளிவானது.